மிக வேகமான நில விலங்கு எது? சரியான விடை சிறுத்தை. எந்த பறவை பின்னோக்கி பறக்க முடியும்? சரியான விடை ஹம்மிங்பேர்ட். சிலந்திக்கு எத்தனை கால்கள் உள்ளன? சரியான விடை எட்டு. பூமியில் மிகப்பெரிய பாலூட்டி எது? சரியான விடை நீல திமிங்கலம். எந்த விலங்கு நீண்ட கர்ப்ப காலம் கொண்டது? சரியான விடை ஆப்பிரிக்க யானை. பூமியில் உள்ள சிறிய பாலூட்டி எது? சரியான விடை பம்பல்பி பேட். ஆக்டோபசுக்கு எத்தனை இதயங்கள் உள்ளன? சரியான விடை மூன்று. எந்த விலங்கு தன் உடல் நிறத்தை சுற்றுச்சூழலுடன் கலக்க முடியும்? சரியான விடை பச்சோந்தி. பல்லியின் மிகப்பெரிய இனம் எது? சரியான விடை கொமோடோ டிராகன். எந்த விலங்கு மழையிலிருந்து பாதுகாக்க குடை வைத்திருக்கிறது? சரியான விடை ஆமை. இந்த வினாடி வினா உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், பகிரவும் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும்.